நீங்கள் எங்கள் யூடியூப் பட்டியலில் சர்வதேச வர்த்தகம் எளிதாக என்ற தொடரில் இவ்வளவு தூரம் வந்துள்ளீர்கள். இது குறைந்தது உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை மேம்படுத்த நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்க வேண்டியதுதான் என்று நாங்கள் உங்களை நம்ப வைத்திருக்கிறோம் என்பதை குறிக்கிறது. ஆனால் முன்பு வீடியோக்களில் போத் இயன் மற்றும் நானும் கூறியதை மீண்டும் சொல்கிறேன். இதற்கு எந்த மாயவடி கையடக்க கம்பி இல்லை. மேலும் இந்த நன்மைகளை பெற நேரமும் முயற்சியும் தேவைப்படும். எனினும் இங்கு நாங்கள் கூறும் முதல் படிகள் விரைவாகவும் எளிதாகவும் முடிக்கக்கூடியவை. மேலும் உங்களுக்கு எந்த செலவும் இருக்காது. சர்வதேச சந்தைகளை ஆராய்வது உங்களுக்காக இல்லை என்று நீங்கள் முடிவு செய்தாலும் கூட, இந்த பரிந்துரைகள் உங்களது உள்ளூர் சந்தையில் உங்கள் நிலையை மேம்படுத்த உதவும். சரி, இப்ப சர்வதேச சந்தைகளுக்கு தயாராக உதவும் முதல் ஆறு படிகளை பார்ப்போம். நாங்கள் பரிந்துரைப்பது நீங்கள் ஒரு ஏற்றுமதி தயார்நிலை சரிபார்ப்பு பட்டியலுடன் தொடங்க வேண்டும் என்பதாகும். இது ஒரு ஏற்றுமதி திட்டத்தை தயாரித்து அதை நடைமுறைப்படுத்த நீங்கள் செய்ய வேண்டியவற்றை பட்டியலிடுகிறது. இதிலிருந்து இந்த செயல்முறையில் நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் உங்களுக்காக ஒரு சரிபார்ப்பு பட்டியலை தயாரித்துள்ளோம். அதை நீங்கள் கீழே உள்ள விளக்கத்தில் நான் குறிப்பிட்டுள்ள எக்ஸ்போ யூகே இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யலாம். அந்த பட்டியலில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் உங்களிடம் பதில்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. எனினும் உங்கள் ஏற்றுமதி திட்டத்தை உருவாக்கும் செயல்முறை இங்கிருந்து துவங்குகிறது மற்றும் தேவையானவை என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அதே நேரத்தில் உங்கள் நிறுவனத்தின் பொது முகப்பை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். இதுவே மூன்றாம் தரப்பினருக்கு நீங்கள் எப்படி தோன்றுகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. அது மிகச்சிறந்த ஒரு நல்ல பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்குமாறு உறுதி செய்யுங்கள். இது உள்நாட்டு விற்பனைக்கும் சர்வதேச விற்பனைக்கும் சமமாகவே பொருந்தும். எனவே நீங்கள் வெளிநாட்டு வாய்ப்புகளை தொடர விரும்பவில்லை என்றாலும் கூட இது உங்களுக்குள் நாட்டிலேயே பலனளிக்கும். உங்கள் அதிகாரப்பூர்வ நிறுவன பதிவில் உள்ள உங்கள் சுயவிவரத்திலிருந்து துவங்குங்கள். அது தற்போதையதா, முழுமையானதா மற்றும் துல்லியமானதா? இல்லையெனில் தேவையான திருத்தங்களை செய்யுங்கள். உங்கள் இணையதளம் புதுப்பிக்கப்பட்டதா? நீங்கள் ஒரு எஸ்இஓ ஆய்வை மேற்கொண்டுள்ளீர்களா? கண்டறியப்பட்ட எந்தவொரு புதுப்பிப்புகளும் மேம்பாடுகளும் நீங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யுங்கள். எஸ்இஓ சோதனைக்கான தொடர்புடைய கருவிகளுக்கான இணைப்புகள் ஏற்றுமதியாளர் ஆண்டு குறிப்பில் காணப்படுகின்றன. இதற்கான இணைப்பும் கீழே உள்ள விளக்கத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு சாத்தியமான கூட்டாளிகள் உங்கள் நிறுவனத்தின் கடன் நிலையை சரிபார்க்க கோர வாய்ப்பு அதிகம் உள்ளது. அவங்க பார்க்கப் போகும் விஷயங்களை நீங்கள் முன்கூட்டியே சரிபார்க்க வேண்டும். நீங்கள் பார்க்கும் தகவலில் திருப்தி இல்லையெனில் உங்கள் கடன் சுய விவரத்தை மேம்படுத்த எப்படி என்று கடன் அறிக்கை நிறுவனத்துடன் ஆலோசிக்கலாம். உங்கள் நிறுவன சுயவிவரத்தை இலவசமாக வெளியிடக்கூடிய பல வணிக அடைவு இணையதளங்கள் உள்ளன. முக்கியமாக கவனிக்க வேண்டியது கம்பாஸில் பதிவு செய்வதாகும். மீண்டும் கீழே Kompass இணையதளத்திற்கான இணைப்பை வழங்கியுள்ளோம். மற்ற வணிக அடைவுகள் ஏற்றுமதியாளர் ஆண்டு குறிப்பில் காணப்படுகின்றன.
உங்கள் வணிக மின்னஞ்சல் முகவரிகள் உங்கள் வணிக டொமைனை பிரதிபலிக்க வேண்டும். உங்கள் நிறுவனத்தில் யாராவது இன்னும் கூகுள் மெயில் அல்லது அதற்கு ஒத்த மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தினால், அது நீங்கள் ஒரு சிறிய நிறுவனம் என்றும் சர்வதேச கூட்டாளியாக செயல்பட முடியாதவர்களாகவும் தோற்றமளிக்கிறது. இது உங்கள் நிறுவனத்தில் நடக்கிறதெனில் தேவையான மாற்றத்தை நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் சொந்த நிறுவனம் ஒழுங்காக இருக்கிறதா என்று சரிபார்த்து, உங்கள் ஏற்றுமதி தயார்நிலை பட்டியலை மதிப்பாய்வு செய்த பிறகு தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் முடிவு செய்ய முடியும். நீங்கள் தொடர வேண்டாம் என்று முடிவு செய்தால் அதனால் நீங்கள் ஒரு மோசமான நபர் ஆகிவிடுவதில்லை. இது வெறும் நீங்கள் விருப்பங்களை பார்த்து அவை உங்களுக்காக இல்லை என்று முடிவு செய்தீர்கள் என்பதையே குறிக்கிறது. எனினும் நீங்கள் உங்கள் சர்வதேச திறனை மேம்படுத்த முடிவு செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் வீடியோக்கள் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறோம். பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் எங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்பினால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் இணையதளமும் எனது மின்னஞ்சல் முகவரியும் இந்த ஸ்லைடில் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். மேலும் உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை வளர்க்கும் மேலதிக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திரையில் உள்ள சப்ஸ்கிரைப் லிங்கை கிளிக் செய்யவும். இதற்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்களுக்கு தெரிந்த யாராவது இதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள் என்று நினைத்தால் இந்த லிங்கை அவர்களுடன் பகிரவும். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் தயாராக இருந்தால் பிளேலிஸ்டில் உள்ள அடுத்த வீடியோவை பார்வையிடுங்கள். அது இங்கேயே இணைக்கப்பட்டுள்ளது.